என் பேர் சுகந்தி. நான் வந்து அம்பத்தூர்லேருந்து வரேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டி நகரில் பயங்கர கூட்டம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. பட் ஸ்டில் ஒருத்தர் கையை விட்டுட்டோம்னா we can't hold them. அவங்கள பிடிக்க கூட முடியாது, அவ்வளோ கூட்டம். பட் போலீஸ் அலர்ட் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. So I think it was safe. ஆனால் பசங்களோட வர்றது it is unsafe. Actually வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கும் தெரியும்.
இவ்வளோ கூட்டத்தில் ஒரு பர்ச்சேஸ், அதுவும் குழந்தைங்களோட வரும்போது எந்த அளவுக்கு அது?
ஆனால் ஆக்சுவலி it is unsafe தான். ஏன்னா வந்து பயங்கர ரஷ். ஒருத்தர் கூட ஒருத்தர் போகணும்னா நம்ம விட்டுருவோம் அவங்கள. அவ்வளோ இடிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நமக்கு தெரியல எந்த இடத்துல இருக்கோம்னு, அவ்வளோ ரஷ். ஆனாலும் போலீஸ் அலர்ட் கொடுக்கறதுனால நம்ம ரொம்ப டைட்டா புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்களும் கைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பொதுவாக நம்ம கூட்டம்னா மேக்ஸிமம் இங்கே வரமாட்டோம். ஆனால் தீபாவளி க்ரௌடில் கூட்டம் இல்லை, பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாம் ஒரு ஆசை இருக்கும். அது எப்படி?
இல்ல, ஆக்சுவலி ரொம்ப த்ரில்லிங்காவும் இருக்கு. ஆனா டி நகர் வந்தா we can see many varieties. நிறைய ஷாப்ல வந்து நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடைக்கும். அதனால தான் நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கோம்.
போலீஸ் பாதுகாப்புல எப்படி?
இல்ல, பாதுகாப்பு வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா போலீஸ் அலர்ட் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்ம தான் நம்ம பசங்களை நல்லா பாத்துக்கணும் இன்னும் சொல்ல போனா. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. Okay, thank you.
என் பேர் அஜய் சிவகுமார், சிதம்பரத்துலேருந்து வரேன். டி நகரில் ட்ரெஸ் எடுக்கலான்னு என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு 3 நபர் கூட வந்தேன். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு. காம்போ ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. க்ரௌடெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வருடத்தோட இந்த வருடம் அதிகமாக இருக்குது. சென்னை காவல்துறை பாதுகாப்புலாம் மிகவும் சிறப்பாக இருக்குது. கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. Welcome to all boys. Happy Deepavali நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் அர்ஜுன், சேலத்துலேருந்து வரேன். போன வருஷமும் இங்கே வந்து துணி எடுக்க வந்திருந்தோம். போன வருஷத்தோட இந்த வருஷம் ஹெவியாக கூட்டமாக இருக்குது. போலீஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குறாங்க. போன வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இந்த வருஷம் நிறையா பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் துணிலாம் ரொம்ப சீப்பாக தான் இந்த வருஷம். போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் ரேட்லாம் கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
க்ரௌடு பயங்கரமாக இருக்கு.
பயங்கரமாக இருக்குது. காலையில் 7 மணிக்கு வந்தோம், மதியானம் 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னுமே வந்து போக முடியல. இன்னும் ட்ரெஸ் ஆனால் பாதி தான் எடுத்துருக்கோம், இன்னும் பாதி எடுக்கவே முடியல.
இவ்வளோ கூட்டத்தில் வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்காக ட்ரெஸ் எடுக்கிறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இது பண்ணுறது எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்? சண்டே வந்து.
பரவாயில்ல ப்ரோ, ரூம்லேயே அடைஞ்சிருக்கிறதுக்கு வெளியே வந்து நிறைய நிறைய பேர்த்த பார்க்குறோம்ல, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.